Hi friends, welcome back to Sasti vel channel. இன்றைக்கி தேனி மாவட்டம் மூங்கிலனை காமாட்சி அம்மன் திருக்கோவில் திருவிழா நடக்குதுங்க. 8 நாள் திருவிழா. வியாழக்கிழமை இருந்து நடக்குது. நாங்கள் ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை போனோம். வாங்க போகலாம், போய் பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு. நான் திருவிழா டைமில் ஒரு டைம் கூட நான் போனதே கிடையாது அங்கே. ஆனால் அவ்வளோ கூட்டம். அங்கே வீரபாண்டி அம்மன் கோவில் திருவிழா இருக்குது பார்த்தீங்களா தேனியில். அந்தளவுக்கு இருக்காது. இது வந்து ஊருக்குள்ளே வந்து மலை காட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா பகல்ல எல்லாம் போனோம்னா நல்ல ஆறெல்லாம் அங்கே இருக்குது. நல்லா ஆற்றுல இது நைட்டில் போனனால எனக்கு அங்கே போய் வீடியோ எடுக்க முடியலை. பகலில் ஒரு நாள் போனால் கண்டிப்பாக எடுத்துக்கிறேன். அந்த மூங்கில் காடு மாதிரியே இருக்கும் அங்கே. அதனால தான் அந்த கோவிலுக்கு பேர் மூங்கிலனை காமாட்சி அம்மன் கோவில்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அங்கே அந்த ஆறெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆறு. ஆற்றுக்கு பக்கத்தில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது. சிவன் சூப்பராக இருப்பார். அப்படியே அவ்வளோ பெருசாக இருக்கும். லிங்கமே பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும் அவரை. அப்புறம் நாங்கள் இங்கே கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சமைச்ச நெய்வேத்தியம் அப்படின்றதே கிடையாது. அவ்வளோ பேர் நெய் கொண்டு வந்து கொண்டு வந்து டப்பா டப்பாவாக ஊற்றுறாங்க. அந்த மண்பானை இருக்குது பார்த்தீங்களா, மண்பானை, பெரிய மண்பானை வச்சிடுறாங்க. அப்புறம் சில்வரில் ட்ரம்மை வச்சிடுறாங்க. அந்த நெய் கொண்டு வந்து நெய் மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு நெய் விளக்கு மட்டும்தான் அங்கே யூஸ் பண்ணுவாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த விளக்கு போடுறது எல்லாமே வெளியிலேருந்து வாங்கி அந்த மாதிரிலாம் ஊற்றி போடுவாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து நாங்கள் தயாரித்த எங்கள் கையினால் ஆன தயாரித்த நெய்யை நாங்கள் கொண்டுட்டு போனோம். இந்த திருவிழா டைமில் அவங்க வந்து வாங்கலை. மற்ற நாள் வந்துட்டு வீட்டில் இருந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அவங்க வாங்கி வாங்கி உள்ள விளக்குல ஊற்றிக்கிடுவாங்க. வெளியிலேருந்து வாங்கினோன்னா வெளியில் அந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கு இல்லையா, அதில் வேணால் நம்ம நெய் தீபம் போட்டு இந்த மாதிரி போகலாம். ஆனால் அங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ நெய் கொண்டு போய் ஊற்றுனாலும் அந்த கோயிலில் என்ன அப்படின்றதுக்கே பேச்சே இல்லை. ஃபுல்லாக நெய் தான். அதுக்கு ஒரு ரூம்பே இருக்குது. கொண்டு போய் ட்ரம்மு இந்த மாதிரி பானையெல்லாம் வச்சுட்டாங்கன்னா நம்ம நெய் கொண்டு போய் ஊற்றலாம். அது வழிஞ்சு வழிஞ்சு கீழே அப்படியே அந்த நெய் போகும் பாருங்கள். உண்மையிலே ஒரு கொசு, ஒரு எறும்பு, ஒரு ஈ அந்த மாதிரி எதுவுமே மொய்க்கவே மொய்க்காது. ஒரு ஒரு வாசம், ஒரு கெட்ட ஒரு வாசம் கூட அந்த மாதிரி அடிக்காது. அப்படியே நெய் மணமாக தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெய் மணமே அடிக்கும். இந்த பாருங்களேன், நாங்கள் கொண்டு போன வீட்டில் கொண்டு போன நெய்யுமே பார்த்தீங்கன்னா வாங்கலை. அம்மாவுக்கு உடைக்காம கண் திறக்காமல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்னோடய சிஸ்டர் அக்கான்னு சொல் மச்சாந்தார் ஒய்ஃப் அவங்க. போயிட்டு நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு பின்னாடி போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். சாமி வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு காட்ட முடியாது, ஃபோனை பிடுங்கி வச்சுருவாங்க, அதுதான் ஒரு பயம், எடுக்கலை. உள்ளே கோயிலுக்குள்ளே போயிட்டு இதை பாருங்கள், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மேலே போனோம் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள், திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்கள் எல்லாமே தொட்டில் கட்டி போடுவாங்க. கன்னி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கயிறில் அந்த கிழங்கு வச்சு முடித்து அந்த மாதிரி அந்த மூங்கில் மரம் இருக்குது, அந்த மரத்தில் வந்து கட்டி போட்டுடுவாங்க. அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆயிரும். இந்த மாதிரி தொட்டில் கட்டி போட்டவங்களுக்கு குழந்த ஆயிரும். அப்படி தொட்டில் கட்டி போட்டு குழந்த ஆயிருச்சு அப்படின்னா இந்த திருவிழா டைமில் வந்துட்டு அதுக்கு பரிகாரமாக அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு வாங்கிட்டு வந்து அந்த கரும்பில் வந்து தொட்டில் கட்டி அந்த குழந்தைய கொண்டு போய் அந்த கரும்பை வந்து அம்மாவுக்கு வந்து படைச்சிட்டு வருவாங்க. அம்மா வந்து இதை தான் விரும்புவாங்க. அதுக்கப்புறம் நல்லா கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த கோவிலோட பரம்பரையை சேர்ந்தவங்க கம்பளி நாயக்கர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கோவில் திருவிழா வந்துருச்சு அப்படின்னா ஒரு 10 வயசுலேருந்து அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க நிறைய வயசானவங்க வரைக்கும் பார்த்திங்கன்னா விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து அந்த கூரையை போய் கூரை மேயிற புல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புல்லை எடுத்துகிட்டு வந்து அந்த அந்த கோவிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் போட்டு கேட்டு பாருங்களேன், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த கதவுக்கு மட்டும்தான் அவங்க பூஜை பண்ணுவாங்க. ஏங்க உள்ள சாமியெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ள சாமி இருக்குது. அது கோவத்தில் போய் அந்த அம்மா போய் கதவை அடைச்சிட்டாங்க. அதனால் இன்ன வரைக்கும் அந்த கதவுக்கு மட்டும்தான் நம்ம வந்துட்டு பூஜை புனஸ்காரம் எல்லாமே, அபிஷேகம்லாம் கிடையாது, கும்பாபிஷேகம் கிடையாது. சில நிறைய ஐதீகம் எல்லாமே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சிலதை மட்டும்தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க வீடியோவில், நம்ம தப்பாக சொல்லிடக்கூடாது இல்லையா? அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதவுக்கு மட்டும்தான் பூஜை புனஸ்காரம் எல்லாமே நடக்கும். அந்த விரதம் இருந்து புல் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த புல்லை எடுத்துகிட்டு வந்து கண்ணை கட்டி வாயை பொத்தி 2 பேர் மட்டும் உள்ளே போவாங்க. போய் அந்த கூரையை மேய்ஞ்சிட்டு வருவாங்க. அந்த கூரை பார்த்திங்கன்னா அது வந்து நான் நைட்டில் வந்து எடுத்தனால எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அது வந்து வீடியோவில் தெரியலை. என்றைக்கா ஒரு நாள் மினி ஷார்ட் வீடியோவில் வேணால் போடுறேங்க. காப்பு கட்டி அந்த மாதிரி கூரை மேய்ஞ்சிருக்கிறாங்க.
மேய்ஞ்சிருக்கு பார்த்தோம்னா மேலே நின்று பார்த்தாலே அவ்வளோ அழகாக அது தெரியும். ஆனால் அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாசி மாதம் வர திருவிழா டைமில் தான் 2 பேர் மட்டும் உள்ளே போய் கண்ணை கட்டி வாயை பொத்தி எதுவுமே பேச மாட்டாங்க. போய் கூரையை மேய்ஞ்சிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்புறம் தான் அவ்வளோதான். நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு அம்மாவையும் தரிசனம் பண்ணி அவ்வளோ அழகாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் போகிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை சிகப்பு கலரு சேலை, பச்சை கலர் பார்டரில் தான் இருப்பாங்க. மல்லிகைப்பூ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பூவு. மல்லிகைப்பூ, நெய், கரும்பு அவங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியில் வந்துட்டு திருவிழா கடையிலலாம் என்ன போட்டிருக்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு கம்மல் அது இதுன்னு பார்த்துட்டோம். அப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்தோம். அந்த இரும்பு பொருள்லாம் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த தோட்டத்துக்கு தேவையான பொருள், இரும்பு வடை சட்டி, அது அந்த கொத்து மாதிரி இல்லை, அதெல்லாம் உண்மையிலே கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி இடத்துல தான் வந்துட்டு நமக்கு தேவையான பொருளெல்லாம் ஒரு குட்டி குட்டியாக வாங்கி வச்சுக்கலாம் அந்த மாதிரி. அப்புறம் இதோ இந்த மாதிரிலாம் எல்லாம் வாங்கிட்டு அந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நமக்கே ஆசையாக தான் இருக்குது. இதெல்லாம் நம்மளோட ஏஜுக்கு போட முடியாது இல்லையா? அப்புறம் நான் சொன்னேன்ல அந்த கம்பளி நாயக்கர்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா இவங்க தான் அவங்க அந்த கூரை மேயிறவங்க. அந்த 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 வம்சத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து தேவராட்டம் ஆடி அம்மாவுக்கு வந்து அந்த அன்னைக்கு நைட்டு வந்து பிரசாதம் எடுத்துகிட்டு வர்றாங்க, நெய்வேத்தியம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு அந்த தேவராட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நின்று பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் நம்மளும் வீட்டுக்கு போகணும், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தனால ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பி போயிட்டோம். உண்மையிலே நீ அடுத்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே பகலில் போயிடணும். நைட்டில் போனோம்னா நமக்கு எந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ எதுவுமே கிடைக்கல. அந்த ஆறெல்லாம் பார்த்தீங்கன்னா நின்று குளிச்சுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னொரு நாள் நான் போனால் கண்டிப்பாக நான் அந்த ஆறை காட்டுறேன் பாருங்களேன். அந்த மூங்கில் மர காடோட அந்த ஆறு பார்த்திங்கன்னா அவ்வளோ அமைதியாக அந்த இடம் சூப்பராக இருக்கும் அந்த இடம். எங்கள் வீட்டு வாண்டுக எல்லாம் இந்த மாதிரி ஏற சுற்றிடுச்சுங்க. ஒன்று ட்ரெயின் சுற்றுது, ஒன்று ராட்டினம் சுற்றுது, எல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா வாய்ஸ் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, தொண்டை கட்டிடுச்சு. அவ்வளோதான், பாய்.